தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரக்கூடியவர்? ரண ருண ரோண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி ஒரு பாவி, ஆறாம் இடத்துக்குரியவரை நாம் பாவி என்று தான் அழைக்கிறோம். அந்த ஆறு கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் வருகிறார். நண்பர்களே, இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறு மட்டுமல்ல பதினொன்று கூடியவராகவும் ரெண்டு ரோல் இருக்கு. ஆறு கூடியவராகவும் செயல்படுகிறார், அதே சுக்கிர பகவான் பதினொன்று கூடியவராகவும் செயல்படுகிறார். இது என்ன லாஜிக் குருஜி, எனக்கு புரியல. ஆறுங்கிறது வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்குறவரும் அதே சுக்கிரன் தான், லாபத்தை கொடுக்குறவரும் அதே சுக்கிரன் தான். அப்படின்னா பகவான் ஐந்தாம் வீட்டில் வருவது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஆறு கூடியவர் என்பதால் அந்த யோகத்தை கெடுப்பார் என்றுதான் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சுக்கிர பகவான் யார் உங்களுக்கு, அவருக்கு உங்களுக்கு என்ன தான் டீலிங்னா ஆறு கூடையவர், ரண ருண ரோண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி ஒரு பாவி, ஆறாம் இடத்துக்குரியவரை நாம் பாவி என்று தான் அழைக்கிறோம். அந்த ஆறு கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் வருகிறார். நண்பர்களே, இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறு மட்டுமல்ல பதினொன்று கூடியவராகவும் இருக்கிறார். நான் அடிக்கடி உங்களுக்கு ஒரு கணிதம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு கிரகத்தை பற்றி யோசிக்கும் போது அவருடைய ரெண்டு இடங்களையும் யோசிங்க, இந்த கிரகத்துடைய ரெண்டு பலன்களையும் யோசிங்க. இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் அஞ்சு கூடையவன் தான் குரு, அதே குரு தான் எட்டு கூடையவனாகவும் இருக்கான். எட்டு கூடையவனாக வரும்போது தண்டனைகளை தருவான், அஞ்சு கூடையவனாக வரும்போது யோகங்களை தருவான். ரெண்டுமே குரு தான் தருவான். அந்த மாதிரி தான் நம்ம அப்பா தான் நம்மளுடைய வழிகாட்டி, நம்ம அப்பா தான் நம்மளோட ஃப்ரெண்டு. சும்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அப்பா தலை மேலே ஏறி உட்காந்து அந்த தலை முடியெல்லாம் வந்து பெரிய முடி வச்சிருக்கிற அப்பாக்கெல்லாம் பார்த்துருக்கேன், ஜடையெல்லாம் பின்னிட்டு உட்காந்துருக்கும். இவரும் அப்படி காட்டிகிட்டு இருப்பார். அவர் பெரிய புரட்சியாளராக இருப்பார். என்னங்க இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா குழந்தை தானே விளாண்டுட்டு போகுது, நம்ம கூட குழந்தை விளையாடாமல் யார் விளையாடுறதுன்னு கேட்பார். அதே அப்பா தான். சரியா, நீங்கள் எக்ஸாமில் மட்டும் ஃபெயிலியர் ஆனீங்கன்னா உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறது தான் அதே அப்பா தான். ஸோ அப்போது அப்பாவுக்கு ரெண்டு ரோல் இருக்குது. ஆறு கூடியவனாகவும் செயல்படுகிறார், அதே சுக்கிர பகவான் பதினொன்று கூடியவராகவும் செயல்படுகிறார். இது என்ன லாஜிக் குருஜி, எனக்கு புரியல. ஆறுங்கிறது வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்குறவரும் அதே சுக்கிரன் தான், லாபத்தை கொடுக்குறவரும் அதே சுக்கிரன் தான். அப்படின்னா எனக்கு அர்த்தம் தெரியல. நிறைய பேர் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கெடுப்பவனும் கொடுப்பவனும் ஒரே ஆளாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக போச்சு லைஃபு. ஏனென்றால் கெடுத்த மாதிரி கெடுத்துட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க உங்களுக்கு ஒரு எஜுகேஷனுக்காக. அதான் நான் சொல்கிறேன், அப்பா உதாரணம் எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு அப்பா வந்து என்ன சொல்கிறார், நீ எப்போ நீ இந்த மாதிரி பண்ணிட்டியோ இன்றைக்கி உனக்கு சாப்பாடு கட்டு, உங்களுக்கு இன்றைக்கி விரதம்னு சொல்லி பட்னி போடுறதும் அதே அப்பா தான். இரவு அதுக்கப்புறமா பெரிய டின்னர் வச்சு உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதும் அதே அப்பா தான். அந்த மாதிரி ஆறு கூடியவன் பதினொன்று கூடியவன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார்.
ஸோ ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா வந்து புத்திரர்கள், குழந்தை. இந்த ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் வரும்பொழுது என்ன நடக்கும் என்றால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை டிஸ்ட்ராக்ஷன் ஆகுங்க. நிறைய பேருக்கு இந்த குழந்தை வளர்த்தவே தெரியலங்கிறது தான் உண்மை. ஆறு கூடவே ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் அவமானங்கள் ஏற்படும். வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்கும்பாங்க. அந்த மாதிரி என்றைக்குமே வந்து குழந்தைகள் நம்மிடமிருந்து பிறக்கிறார்கள், ஆனால் நமக்காய் பிறக்கவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை படிச்சிருப்பேன். குழந்தைகள் நம்மிடமிருந்து பிறக்கிறார்களா, நமக்காய் பிறக்கவில்லை. இது எத்தனை பேருக்கு புரியுது? ஒய்ஃபு நம்ம கூட வாழ்கிறாங்க, நமக்காய் வாழவில்லை. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. எல்லாமே நம்ம கூட தான் இருக்காங்க, ஆனால் நமக்காகன்னு நீங்கள் நினச்சக்கூடாது. அவங்களுக்கு கூட ஒரு உலகம் இருக்குது. அந்த மாதிரி ஆறு கூடையவர் வந்து சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து காலைல எந்திரிச்சு மெடிடேஷன் கிளாஸு, அது முடித்தா யோகா கிளாஸு, அது முடித்தா கும்பு கிளாஸு, அது முடித்தா ஜெர்மன் கிளாஸு, அது முடித்தா டியூஷனு. இந்த குழந்தையாவது வேற என்ன? நம்ம என்ன பண்ணுறோம்? ஆமாம், இவர் பெரிய மெத்த பிடிச்ச மாமேதை, இவர் நாலு டாக்டர் வாங்கியிருக்காரு, இவர் இவர் குழந்தைய அப்படி ஆகணுன்ட்டு பண்ணுறாரு. நமக்கே இது ஒன்றும் தெரியாது. நம்ம எதுக்கு இந்த சேட்டையெல்லாம்? நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்க, ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்க்குறீங்க, டெய்லி சந்தோஷமாக சிரிக்கிறீங்க, உங்கள் லைஃப் ஸ்டைல் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அந்த குழந்தையோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் பாருங்களேன். காலைல பஸ் ஏறிச்சுன்னா நைட்டு தான் வருது. அதுக்கப்புறமா அதை தூங்க விடாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணியே சாவடிக்கிறோம். அப்போது குழந்தைகள் தங்களுடைய சுயத்தை இழந்து விடுகிறார்கள், கொள்கைகளை இழந்து விடுகிறார்கள். காரணம் என்னென்னா, ஆறுக்குடைய சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது குழந்தைகள் படிப்பில் ஜாக்கிரதையாக இருக்கணும், குழந்தைகள் உடல்நிலையில் ஜாக்கிரதையாக இருக்கணும், குழந்தைகள் வந்து பேசுறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய வீடுகளில் பெற்றவர்கள் குழந்தைங்க முன்னாடி சண்டை போடுறோம். அதுக்கு ஒரு வார்த்தை கூட படித்தேன், குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசவில்லை, கேட்ட வார்த்தையை பேசுகிறார்கள்னு. நிஜமாக நான் ரொம்ப கலங்கி போனேன் அந்த வார்த்தையை கேட்டு. குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசவில்லை, அவர்கள் கேட்ட வார்த்தையை பேசுகிறார்கள். அவங்க கெட்ட வார்த்தை பேசுனாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் பேசியிருக்கீங்கன்னு அர்த்தம். அவர்கள் கெட்ட வார்த்தையை அவர்களுக்கு தெரியாது, கெட்ட வார்த்தையை தான் பேசுகிறார்கள். அதுக்கு கெட்ட வார்த்தை என்று நாம் பெயர் வைக்கிறோம். ஆறு கூடிய ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது தெய்வ சங்கல்பங்கள், தெய்வ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்யூஷன்ஸ் போன்றவையெல்லாம் கிரியேட் ஆகும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து, சார் என்னன்னு தெரில சார், நான் எது சொன்னாலும் நடந்துருது, என் உடம்புல வந்து முனி ஏறிக்கிச்சு, என் உடம்புல வந்து காளி ஏறிக்கிச்சு, அதனால் நான் யாரையாவது முறைச்சி பார்த்தேன்னா அவர் செத்து போயிடுறாரு, என் எதிரியே இல்லாமல் போயிடுறாரு. இந்த மாதிரிலாம் குருட்டுத்தனமான வரட்டுத்தனமான கற்பனைகள், இல்யூஷன்ஸ்குள்ளே போய் மாட்டிக்கிறது. இதெல்லாம் ஒரு இல்யூஷன்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்கிற இல்யூஷன்ஸ். உங்களை யாரோ பின்தொடர்ந்து வர்ற மாதிரியும், நீங்கள் ஏதோ ஒரு பெரிய இதுக்குள்ளே இருக்கிற மாதிரியும், அப்படின்னா உங்களுடைய இல்யூஷன்ஸ். உண்மையில் தெய்வத்துக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. உங்களோட உட்காந்து இல்யூஷன் கேம் விளையாடுறதுக்குலாம் அதுக்கு நேரம் இல்லை. இந்த உலகத்தையே பரிபாலனம் பண்ணணும். அதனால் ஆறு கோடி ஒரு ஐந்தாம் வீட்டில் வரும்பொழுது தெய்வ சங்கல்பங்கள் நீங்களே தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி சாமி பின்னாடியே போய் சாமியை பற்றி நினச்சி நினச்சி வருத்தப்படுறது போன்றவைகள்லாம் செய்வீங்க. அடுத்ததாக உங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் ஆறு கோடி ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்கு உடம்பு நிலை சரியில்லாமல் போகிறது, அடிபடுறது போன்ற பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம், சார் நான் வக்கீல் சார், நான் வந்து இது மாதிரி பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து என்ன ஆகுதுன்னா நான் வக்கீலாக இருந்து என் கேஸே எடுத்து நடத்த முடியல, எங்கள் பரம்பரை சொத்து எனக்கு கையிலே கிடைக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் எனக்கு வந்து கிடைக்க விடாமே சொந்தக்காரங்களாம் பண்ணுறாங்க, இந்த சொத்தை எப்படியாவது அபகரிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க போன்றவைகள்லாம் ஏற்படும். ஐந்தாம் இடம் என்பது சொத்து. அந்த சொத்திலே வந்து ஆறு கூடையவன் வரும்பொழுது அந்த சொத்துங்கிற இடம் வந்து கெடுகிறது. சொத்து கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம். சில பேர் கோயில் லேண்டாக இருப்பீங்க, பட்டா அப்ளை பண்ணியிருப்பீங்க. சில பேர் நிறைய பேர் இந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடைகள் வைத்திருக்கிறவங்க அதை காலி பண்ணுற சுச்சுவேஷன் போன்றவை ஏற்படுறது. இதெல்லாம் இந்த சுக்கிரன் வந்ததுக்கப்புறம் நடக்கும். தெய்வ விஷயங்களில் ப்ளே பண்ண சுக்கிரன் அனுமதிப்பதில்லை. அப்படி அனுமதிக்காதது க சாமி பொருள் கடை, சாமி பொருளை வியாபாரம், அல்லது பூக்கடை, பூக்கள் வியாபாரம் சுவாமிக்கு, அது மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் இறைவன் சம்பந்தம் அவங்களுக்கெல்லாம் தொழில் நஷ்டம் அல்லது தப்பு பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. ஏதாவது ஒரு சின்ன குற்றம் பண்ணியிருந்தாலும் அதை திருத்தி தரத்துக்காக தான் வரார் இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் வருவது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஆறு கூடியவர் என்பதால் அந்த யோகத்தை கெடுப்பார் என்று தான் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஐந்தாம் வீட்டை கெடுப்பார். அப்போ ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐயுஐ பிளான் பண்ணுறவங்க இந்த மாதம் பிளான் பண்ணலாமா? இந்த இருபத்தாறுக்கு அப்புறம் தயவுசெய்து பிளானே பண்ணாதீங்க. என்னதான் குரு பகவான் ஏழாம் வீட்டிலேருந்து உடம்பை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சுக்கிர பகவான் வந்து ஒரு ஒரு மாதம் அஞ்சுலேயே உட்காந்து அதை கெடுக்கிறதுனால தயவு செஞ்சு ஐவிஎஃப் ஐயுஐ போன்றவை பண்ணாமல் நீங்கள் இயற்கையாக ட்ரை பண்ணுங்கள். நேச்சுரலாக ட்ரை பண்ணி ஓகேன்னா ஓகே, பட் ஆனால் நீங்களாக சிறப்பு சிகிச்சையெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம், அதுக்கு செலவும் பண்ண வேண்டாம். ஐந்தாம் இடம் என்பது வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்தயம், ரேஸுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கெசினோ போகிறவங்க அல்லது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, லாட்ரி சீட் வாங்குறவங்கள கூட வச்சுங்க, நம்ம பாஷையில் சொல்கிறதா இருந்தால் அவர்கள் இந்த மாதம் அந்த முயற்சி தொடங்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் அதை பண்ணும்போது உங்களுக்கு இருபத்தி ஏழு பிரச்சனைகள் வரும். அது உங்களுக்கு லக்காக வராது. லக்குன்னு நினச்சி நீங்கள் நிறைய ஏதாவது பணத்தை கொட்டியிருப்பீங்க, அதெல்லாம் நடக்காமல் போயிடும். அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரே விஷயம் என்ன அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி என்பது அதிர்ஷ்டத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆனால் பதினொன்று கூடியவனாக இருந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது லாபாதிபதி பாக்யாதிபதி வீட்டுக்கு போவதால் யாரெல்லாம் கட்டிங் கடை வச்சுருக்கீங்க, யாரெல்லாம் கார் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, மேட்ரிமோனி பண்ணுறீங்க, யாரெல்லாம் பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆர்னமெண்ட்ஸ்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்க, அழகு பொருள் வித்தகர், அழகு சாதன வித்தகர்கள்லாம் யார், இவர்கள் அத்தனை பேருக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு நேரமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் மலேசியாவிலும் இப்பொழுது உதயமாகி இருக்கிறது. பெனாங் நகரிலே உதயமாகி இருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் என்னை சந்திக்கலாம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.